இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் அமெரிக்க ஜனாதிபதிக்கான தேர்தல் நாற்பத்தைந்தாவது அமெரிக்க ஜனாதிபதி யார்? இதோ வெளியாகிவிட்டது சர்ச்சைக்குரிய அதிசயமான ஆச்சரியம் தரும் அறிக்கைகள். ஹிலாரி கிளின்டனை தோற்கடித்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி அரியாசனத்தில் அமர இருக்கின்றார். அனைத்து மக்களின் எதிர்பார்ப்பும் துகள் துகளாக இந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலும் புதியதோர் இலக்கை உருவாக்கியிருக்கின்றது. நானூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பே இந்த வெற்றி உறுதி செய்யப்பட்டிருப்பதாக பல எதிர்வு கூறல்களை எடுத்துக்காட்டாக எடுத்துக்காட்டினாலும் நேற்றைய தினம் வரை அனைவருடைய எதிர்பார்ப்பும் ஹிலாரி கிளின்டனாகவே இருந்தது. ஒருபடி மேலே சென்று பல பத்திரிகைகள் ஹிலாரி கிளின்டனின் படத்தை அட்டைப்படமாக போட்டு வெற்றிக்கு வாழ்த்தும் தெரிவித்து முன்கூட்டியே பத்திரிகையை தயார் செய்து வைத்திருந்தார்கள். ஆனால் வழமை போன்று பலரின் எதிர்பார்ப்பு உடைந்து போக இந்த உலகின் அறுபதாவது பெண் ஜனாதிபதி என்ற பெருமையை தேடிக்கொள்ளாமல் ஹிலாரி கிளின்டன் அவர்கள் நாற்பத்தைந்தாவது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் போட்டியில் தோல்வியடைந்தார். இந்த தேர்தல் மாற்றம் உலகில் பல நாடுகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும், குறிப்பாக இலங்கையிலும் பல மாற்றத்தை ஏற்படுத்தும், பல தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பலரால் எதிர்வு கூறப்படுகின்றது. இதுபோன்ற அரசியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.